இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கானானிய பெண்ணிடம் சொல்வதற்கு காரணம் என்ன? இந்த பெண் தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளில் குடியிருந்தாள். இவள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டிருக்க கூடும். அவருடைய உபதேசத்தை குறித்தும் அவர் வியாதியஸ்தர்களை சுகமளிக்கிறார், அசுத்தாவினாலே பீடிக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை கொடுக்கிறார் என்பதையும் அறிந்து இவரே தன்னுடைய மகளுக்கு விடுதலை கொடுக்க வல்லவர் என்பதை உணர்ந்தவளாக பிசாசினால் கொடிய வேதனைப்படும் தன்னுடைய மகளுக்கு இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே சுகம் கொடுக்க முடியும் என்பதை உணர்ந்தவளாக இந்த இயேசு கிறிஸ்து தன்னுடைய பகுதிக்கும் வந்து தன்னுடைய மகளுக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று அவள் ஜெபித்திருக்க வேண்டும். அவளுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு வரும்போது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டவளாக, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று அவள் கேட்டுக்கொண்டே வந்தாள். உடனடியாக அவளுக்கு பதில் கிடைக்கவில்லை. சீடர்களும், இந்த பெண் தொடர்ந்து வருகிறாளே, இவளை அனுப்பிவிடும் ஆண்டவரே என்று சொன்ன போதும் அவர் மறு உத்தரவு கொடுக்கவில்லை. திரும்பவுமாக அவள் எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று பணிந்து அவருடைய பாதத்தில் விழுந்து அவள் மறுபடியும் தொடர்ந்து கேட்டபோதுதான், ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று சொன்னார். சொன்ன உடனே அவளுடைய மகள் சுகமானாள். இந்த பெண் மற்ற யாவருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை இவள் பெற்றிருந்தாள். பரிசேயர்களும் மற்ற யூதர்களுக்கும் தெரியாத அறியாத காரியத்தை இவள் அறிந்திருந்தாள். இவரே மேசியா, இவரே தாவீதின் மைந்தன், இவரே இரட்சகர் என்று அவள் அறிந்திருந்ததினால் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவள் அழைத்து சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு தொடர்ந்து அவள் கேட்டு அவளுடைய விருப்பத்தின்படி தன்னுடைய மகளுக்கு சுகத்தை பெற்றுக்கொண்டாள். நாமும் ஆண்டவரை அறிய வேண்டியபடி அறிந்து இவரே இரட்சகர், பாவ சாபத்திலிருந்து நம்மை மீட்டு பரலோகத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்கிறவர் என்று அறிந்தவர்களாக அவரிடம் சென்று கேட்கும்போது கர்த்தர் நமக்கு காரியங்களை வாய்க்க பண்ணி நம்முடைய பாவங்களை மன்னித்து சுகம் கொடுத்து பரலோகத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்கிறவராக நம்முடைய கரத்தை பிடித்து அனுதினமும் வழி நடத்துகிறார். கானானிய பெண் தனக்கு கிடைத்த அந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டாள். விடாப்பிடியாய் தேவனை பற்றி கொண்டு சுகத்தை பெற்றுக்கொண்டாள். நமக்கு கிடைக்கும் தருணங்களை பயன்படுத்தி கொள்ளுகிறோமா? தடைகளை கண்டு துவண்டு போகிறோமா? தொடர்ந்து தேவனை தேடும் அனுபவம் உண்டா? யோசித்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த கானானிய பெண்ணிடம் பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லது அல்ல என்று நீர் சொன்ன போதும், மெய்தான் ஆண்டவரே, பிள்ளைகளின் மேஜையிலிருந்து விழும் துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொல்லி தொடர்ந்து விசுவாசத்தோடு உம்மிடம் கேட்டு சுகத்தை பெற்றுக்கொண்டது போல நாங்களும் விசுவாசத்திலே உறுதியாயிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு கிடைக்கிற தருணங்களை பயன்படுத்தி கொள்ளத்தக்கதான கிருபை தரும்படியா எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.